கொடைக்கானல் நட்சத்திர ஏரியில் வாகன பயிற்சி. ஏரியில் உள்ளே பாய்ந்த பொலிரோ ஜீப். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உட்பட்ட மேல்மலை பகுதியான பூம்பாறையைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் என்பவர் இன்று தன்னுடைய குடும்பத்துடன் சேர்ந்து கொடைக்கானலுக்கு வந்துள்ளார். கொடைக்கானலில் இருந்து திரும்பிச் செல்லும் போது நட்சத்திர ஏரிச்சாலையின் வழியாக சென்றுள்ளார். அப்பொழுது உடன் இருந்தவருக்கு டிரைவிங் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதிக வேகத்தின் காரணமாக பொலிரோ ஜீப் தடுப்புச் சுவரில் மேல் ஏறி நட்சத்திர ஏரியில் விழுந்தது. இந்த சம்பவம் அறிந்து தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். காரில் இருந்த அனைவரையும் மீட்டு கரைப்பகுதிக்கு துரிதமாக கொண்டு வந்தனர். பின்னர் காயம் அடைந்தவர்களை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் நட்சத்திர ஏரி பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. நட்சத்திர ஏரியில் இறங்கிய பொலிரோ ஜீப் ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் மீட்கப்பட்டது.
தம்பி.
நீ அப்படியே அதுல இறங்குப்பா.
போட்டு சொல்லுவா, சும்மா இறங்கட்டுமா?
பாப்பா இறங்குப்பா.
அப்புறம் இந்நேரம் வரைக்கும் எதுக்கு என்னை மேலே ஃபிலிம் காமிச்சிட்டு இருந்த?
நினைச்சிருக்காம இருந்திருப்போம்டா.
அப்புறம் நாலு பேர் இறங்கி இருக்காங்கல்ல. இறங்கும் போது வேணாம் சொல்லணுமே.